அதாவது உங்களுடைய சரௌண்டிங்கில் என்ன அதிகமான நீடு இருக்குது, எதை நீங்கள் விற்பனை பண்ண முடியும், அந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணணும்.
தான் பார்ப்போம். நீங்கள் இந்த பிஸ்னஸில் எந் மற்றவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதை தவிர்த்து நம்மளுடைய பார்வை தனித்தன்மையாக நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுடைய பிஸ்னஸை நம்ம எந்த வகையில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிஸ்னஸுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்.
அதை அப்படி பண்ணும்போது உங்களுடைய இந்த பிஸ்னஸ் கொண்டு வரலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆடு வளர்க்குறீங்கன்னா உங்கள் சரௌண்டிங்கில் ஆடு எப்படி சேல் பண்ணுறீங்க, ஆடை உங்களுக்கு ப்ராப்ளம்.
அடுத்தடுத்த புது புது ஐடியாக்கள் கிரியேட் ஆகும்.
ஆடை நீங்கள் எங்கே சேல் பண்ண போகிறீங்க, நீங்கள் சேல் பண்ண போகிற உங்களுடைய சரௌண்டிங்கில் வந்து எந்த ஆடு நல்லா இருக்கும், அந்த ப்ரீடை நீங்கள் அந்த ப்ரீடோட ப்ரீடு சேல் பண்ணணும்.
எப்போ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா இந்த பிஸ்னஸில் இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நீங்கள் நேசிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட்டே வரும். நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறீங்களோ அப்போ தான் புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகும்.
அந்த ப்ரீடோட ஆடை சேல் பண்ண சேல் பண்ணால் தான் உங்களுக்கு சேல்ஸ் வரும்.
எப்போ புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டை எந்தெந்த முறையில், எந்தெந்த வகையில், எந்தெந்த இடத்துங்களில் நீங்கள் மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணலாம்ங்கிற ஐடியா உங்களுக்கு கிரியேட் ஆகும்.
மார்க்கெட் அப்படி எக்ஸாம்பிள் நீங்கள் ஆடு சேல் பண்ணுறீங்க, சேல்
ஓகேங்களா? அப்போ அப்படிலாம் கிரியே அப்படிலாம் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக வரும்.
சேல்
ஃபார்
வேப்பந்தழை போடுறது. ஸோ இது ஏன்னு வந்துட்டு நான் சொல்கிறேன், இந்த வேப்பந்தழையில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இந்த ஆடுகளுக்கு இது போடுறது மூலிமா நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம வந்துட்டு வேப்பந்தழையை கம்பல்சரி போடணும், போடணும் கிடையாது, கட்டாயமாக போட்டே ஆகணும். ஓகேங்களா? நீங்கள் போடணும், சாய்ஸ்லாம் கிடையாது, கம்பல்சரி வேப்பந்தழை அப்படிங்கிறது போட்டு தான் ஆகணும். ஸோ நீங்கள் இந்த பண்ணை முறையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேப்பந்தழைங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் ஒன்று. ஸோ அதனால் வேப்பந்தழையை வந்துட்டு நீங்கள் போடுங்க. வேப்பந்தழை போடுறது மூலிமா வந்துட்டு நிறைய நம்மளுக்கு வந்துட்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நிறைய ஆடுகளுக்கு வந்துட்டு குடலில் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு இது தீர்க்கும். நீங்கள் பாருங்கள். மேய்ச்சல் முறையில் நம்ம கொண்டுட்டு போயிட்டு ஆடுகளை நம்ம கழனியில் விட்டு மேய்க்கும் போது, கழனிலையோ இல்லை காட்டுகள்லையோ விட்டு மலை பிரதேசங்களில் விட்டு மேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே அது வந்து அதுக்கு தேவையான தழைகளை வந்துட்டு அது போயிட்டு சாப்பிட்டுக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு மேய்ச்சல் முறையில் இருக்கிற ஆடுங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவே சுறுசுறுப்பாக அது வந்துட்டு இதை காட்டிலும் அது ரொம்ப கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா வந்துட்டு அதுக்கு தெரியும் எந்த மாதிரி தழையை சாப்பிட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுவே போயிட்டு சாப்பிட்டுக்கும். இது வந்துட்டு மேய்ச்சல் முறையில் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு அது தெரியும். நாம் வந்துட்டு பண்ணை முறையில் பண்ணுற பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேயும் பார்த்திங்கன்னா தரை வளர்ப்பு முறையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம ரொம்பவே பார்த்திங்கன்னா ரொம்ப கேர் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இப்போ இந்த மாதிரி டைமில் வரும். நம்ம வந்துட்டு தரை முறையில் வள பண்ணை முறையில் வளர்த்தாலும் ஒரு பண்ணை முறையில் வளர்த்தா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து தரை முறையில் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு அதை விட கொஞ்சம் ஒரு ரெண்டு இருபது பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாகவே நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
நீ போடு.
ஏன்னா வந்துட்டு தரை முறையில் வளர்க்கும்போது நிறைய பிரச்சனை, ஈஸியாக வந்துட்டு நோய் அட்டாக் ஆகும். நம்மளோட ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும், பொதுவாகவே குறையும். அப்போ வந்துட்டு இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக அதிகப்படுத்துறதுக்கு வந்துட்டு இந்த வேப்பந்தழையை நீங்கள் போடலாம். குடலில் வந்துட்டு சில புழுக்கள், சில ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஒரு நிறைய நாள் இருந்து அது வளரவே வளராது. பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், அப்புறம் டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் உடம்புலாம் பார்த்திங்கன்னா எந்த ஃபீவர் இருக்காது, எதுவுமே இருக்காது. பட் ஆனால் அந்த மாதிரி இருக்கிற ஆடுங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேப்பந்தழையை கொடுங்க. கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வயிற்றுக்குள்ளே குடலுக்குள்ளே இருக்கிற அந்த பூச்சிகள்லாம் வந்துட்டு செத்துரும். செத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தீனி சாப்பிடும். ஒரு சில ஆடுகள்லாம் தீனியே எடுக்காது, அதிகமாக சாப்பிடாது, கம்முன்னு டல்லுன்னு நின்று இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஆடுகளுக்கெல்லாம் அந்த வேப்பந்தழை டெய்லியும் கொடுங்களேன். டெய்லியுமே கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்துட்டு காலையில் ஈவினிங் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இப்போ தான் கொடுக்கணும் அப்போ தான் கொடுக்கணும் அவசியம்லாம் கிடையாது. ஒரு வேளை கம்பல்சரி நீங்கள் கொடுத்தாகணும். வேப்பந்தழை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய தழையை நீங்கள் கொடுக்கலாம். அது போக குட்டிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குட்டிகளுக்கெல்லாம் நீங்கள் உள்ளே கட்டி விட்டுருங்க. அந்த மாதிரி கீழெல்லாம் ஆக்சுவலாக போடக்கூடாது. ஒரு சில ஆடு நாங்கள் வந்து போட்டோம், அது தெரியாமல் போட்டுட்ருக்காங்க போல். கீழே போடக்கூடாது, மேக்ஸிமம் கட்டி தான் விடணும். இந்த மாதிரி கட்டி இதோ இந்த மாதிரி கட்டி விட்டிங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு கீழே போட்டு எடுத்து சாப்பிட்ற சாப்பிடாது மேக்ஸிமம் இந்த வெள்ளாடுங்கள்லாம். ஆனால் நீங்கள் கட்டி விட்டுட்டிங்கன்னா வெள்ளை இது வந்துட்டு அப்படியே தாவி தானே சாப்பிடும் இந்த ஆடுங்களெல்லாம் அப்படியே. ம அதனால் பார்த்தீங்கன்னா மேலே மாட்டி வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தால் தான் இது நல்லா சாப்பிடும். இந்த மாதிரி கொத்தாக உடச்சிட்டு வந்து மேலே மாட்டி வச்சுட்டிங்கன்னா அது குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான் போடுற இப்போ நம்ம வந்துட்டு எல்லா குட்டிகளும் இதிலே விட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு மற்ற குட்டிங்க சாப்பிட்றத பார்த்துட்டு இதுவும் சாப்பிடும். அப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட கற்றுக்கும். சில குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கம்முனே படுத்துன்னு இருக்கும், அது வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் வந்துட்டு இது கூட இது மாதிரி குட்டிகளுக்கு கூட இது மாதிரி போட்டுடணும். இந்த மாதிரி குட்டிகள்லாம் இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட, இதெல்லாம் வந்து பால் குடிக்கிற குட்டிங்க. இப்போ இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட எப்போ கற்றுக்கிறது? இப்போ நம்ம மேய்ச்சல் முறையில் இருந்துச்சு அப்படின்னா இது மற்ற ஆடுங்களா கூட போய் த தாயாடு கூட தாயாடு கூட போயிட்டு விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பில்லு தழை த இந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம தான் தரைமுறையில் வளர்க்கணும் இல்லைங்களா? ஸோ பண்ணை முறையில் அப்படின்னும் போது இதுங்களுக்கு நாம தான் கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் கற்றுக் கொடுக்க வேணாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மொத்த பெரிய கொஞ்சம் பெரிய எல்லா ஆடுகள் கொஞ்சம் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஆடுகளும் தான் சாப்பிட்றத பார்த்துட்டு இங்கே பாருங்கள், அது சாப்பிட்டு பாருங்கள், தான் சாப்பிட்றத பார்த்துட்டு இதுங்களுமே வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதுங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம ஈஸியாக அப்படியே வந்துட்டு பண்ணைக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இப்போ நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருந்து இது இப்போ பால் கொடுத்துன்னு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ இப்போ அடுத்த பேட்ச் வரும்போது பார்த்தீங்கன்னா இதுங்களுக்கு பாலை கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணிவிட்டு இதுங்களுக்கு மேலே அங்கே பெரிய ஆடுங்க இருந்துச்சு பார்த்தீங்களா, தீனி சாப்பிட்ற இடம், அங்கே இதுங்க போய் ஆகணும். ஸோ அப்போது இதுங்களை கட் பண்ணணும். அப்போ இதுங்களுக்கு இங்கேருந்தே பழக்கப்படுத்தினா மட்டும்தான் இது வந்துட்டு பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு சின்ன ஆடுங்களாக இருந்தாலும் பெரிய ஆடுங்களாக இருந்தாலும் எல்லா ஆடுங்களுமே வேப்பந்தழை அப்படிங்கிறது கொடுக்கலாம். இது வந்துட்டு ரொம்பவே ஒரு இயற்கை மருத்துவ குணம் நிறைய இதில் இருக்குது. இந்த தழை மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட தழை, எந்த தழையாக இருந்தாலும் நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா தழை சாப்பிடு எந்த ஆடு நல்லா சாப்பிடுதோ அதாவது தழை ரொம்பவே நல்லா இருக்கும் ஆடுங்களுக்கெல்லாம். இங்கே இந்த மாதிரி இடத்துங்கள இப்போ இந்த பெரிய ஆடுங்கள்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கு அதுக்கு வரணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஆடுங்கள்லாம் பழக்கப்பட்டிருந்தால் தான் இந்த மாதிரி ட்ரம்மில் எடுத்து வந்து கட்ட முடியும். நம்ம வந்துட்டு அங்கேயே வச்சிருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஷிஃப்ட்டு பண்ணுறதுக்காக அங் அப்போவே அந்த இது தழையை பழகிக்கணும் ஓகேங்களா, அதை சாப்பிட. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஆடு வந்துட்டு நல்லாவே சாப்பிடுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி காலையிலங்காட்டி இந்த வேப்பந்தழை நம்ம கொடுக்குறது மூலிமா நிறைய பெனிஃபிட் இருக்குது. பார்த்திங்கன்னா பசி எடுக்காமலாம் நிறைய இருக்கும் ஆடுங்க. அதெல்லாம் வந்துட்டு நல்லா பசி எடுக்கும் ஆடுங்களுக்கு. ஸோ இவ்வளோ போதும், இந்த ஒரு நாளைக்கு இவ்வளோ இருந்தால் போதும், ஒரு கொத்து அளவு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடும். ஆடுங்க தழைகளை விரும்பி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த இந்த தழை, சவுண்டில் தழை, இந்த மாதிரி தழைலாம் வந்துட்டு நீங்கள் நல்லாவே ஆடுங்கள் சாப்பிடும். முருங்கை தழைலாம் கூட நல்லாவே சாப்பிடும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போடுங்க. தழை மட்டும் இல்லைங்க, இங்கே சில ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா பில்லுலாம் நல்லாவே மேயும். பில்லுலாம் கூட நீங்கள் எடுத்துன்னு வந்து போடலாம். அதாவது ஆடு தரைமுறையில் வளர்த்தா பண்ணை முறையில் வளர்த்தா சோளம் மக்காசோளம் இது மட்டும்தான் போ போடணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் போடலாம். ஆனால் வந்துட்டு அதை நீங்கள் போ ப பண்ண போடுற அந்த டைமிங்கு அந்த ரொட்டீனை தான் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ஓகேங்களா? ஸோ அதில் தான் இருக்குது பெரிய விஷயம். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு எல்லாமே அது தெரிஞ்சிருக்கும், அது எப்படி எப்படி போடணும், எப்போ எப்போ போடணும்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாமையே இருக்குது, இது எப்படி ப்ராப்பராக வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஆடு எடுத்து வளர்க்குறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிடுது, அப்படியே இந்த தொழிலை விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. இதில் வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரிக்கும் இது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்க, அந்த அளவுக்கு இதில் வந்துட்டு பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ அதனால் அதை தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய சேனலை வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சொல்லுங்கள் நம்மளுடைய சேனல் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரியப்படுத்தினா அவங்க வந்துட்டு மோட்டிவேட்டடாக எடுத்து இந்த பிஸ்னஸ் அவங்க நல்லா பண்ணுவாங்கன்றதுக்காக தான் நம்மளுடைய சேனலை வந்துட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஆடு பாருங்களேன். இப்போது ஃபஸ்ட்டு இது மேய்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னல அந்த பேட்ச்லேருந்து பிரிச்சுட்டு வந்தது தான். அதாவது குட்டிகளாக அந்த பட்டியிலிருந்து அப்புறம் பிரிச்சுட்டு வந்து இங்கே கட்டின ஆடு. ஐ மீன் இது இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லாவே சாப்பிடுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தான் ஒவ்வொன்றுத்தையும் பழக்கப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரைகளை நீங்கள் நல்லாவே சுத்தமாகவே வச்சுக்கணும். ஏன்னா வந்து தரைமுறை வளர்ப்புங்கும் போது தரையை சுத்தமாக வச்சுக்கணும், ஓகேங்களா? அந்த ஆடு பாருங்கள் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கு பாருங்கள். அந்த மாதிரிலாம் ஏறி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி ஏறி நின்றுச்சுன்னா உள்ளேயே உள்ளேயே பார்த்தீங்கன்னா சாணி போட்டுக்கின்னு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாசம் பண்ணிவிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்துட்டு பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருந்தால் அது வெளியே துரத்தி விடணும். ஏன்னா அந்த ஆடுகளுக்கு வந்து எட்டலை. ஏ அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஆடு, அது பட்டியிலேருந்து வெளியே வந்த ஆடு. ஸோ அதனால் அது எட்டலை. அப்போ என்ன பண்ணணும், வேறு அந்த இடத்துல தள்ளி போய் கட்டணும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம விழுந்து விழுந்து நம்ம கவனிக்கிறது மூலியமாக தான் ஆடுகள் அப்படிங்கிறது நல்லா நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து தெரியப்படுத்துங்க, சப்சோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends, thank you.